வணக்கம். செல்வி மு. பிரதீபா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, சுயநிதி பிரிவு, வேளாளர் மகளிர் கல்லூரி, தன்னாட்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அகத்திணை புறத்திணை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சங்ககால மக்களோட வாழ்க்கை முறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். சங்ககாலம் அப்படிங்கிறது தமிழர்களோட வரலாற்று பெட்டகமாக சொல்லப்படுது. இந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து சிறந்த நாகரிகமும் பண்பாடும் மிக்கவர்களாக இருந்தாங்க. தனித்தன்மை மிக்கவர்களாக மற்றவர்களை காட்டிலும் இருந்தாங்க. அதனால் இவங்களோட வாழ்க்கையும் பாகுபடுத்தப்பட்டு இருந்துச்சு, அவங்களோட மொழியும் பாகுபடுத்தப்பட்டு இருந்துச்சு. இவங்க தனித்தன்மை மிக்க ஒரு மொழியை அவங்களுக்காக உருவாக்கிக்கிட்டாங்க. அது தமிழ் மொழி அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த மொழி ஆரம்ப காலத்தில் சைகை மொழியாக இருந்து அடுத்தது சித்திர எழுத்துக்களாக மாறி அடுத்தது வட்டெழுத்துக்களாக மாறி எழுத்து வடிவம் பெற்றுச்சு. அதுக்கப்புறம் அந்த எழுத்துக்கு இலக்கணம் வகுக்கப்பட்டுச்சு, இலக்கிய முறைமையும் சொல்லப்பட்டுச்சு. இதே மாதிரி அந்த மக்களும் அவங்களோட வாழ்க்கையை பண்படுத்தி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட வாழ்க்கையை இலக்கணம் வகுத்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த வாழ்க்கையை அகம் புறம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பாகுபடுத்தி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போது அக வாழ்க்கை அப்படின்றது சங்க காலத்தில் வாழ்ந்த தலைவன் தலைவியோட காதல் வாழ்க்கையை பற்றி சொல்லப்படும். அவங்களோட வாழ்க்கையில் நிகழக்கூடிய அக ஒழுக்கங்கள் பற்றின செய்திகள் இதில் அதிகம் இடம்பெற்றிருக்கும். உலக வழக்கத்துலேயும் நாடக வழக்கத்துலேயும் அவங்க வந்து சொல்லக்கூடிய செய்திகள் வந்து அகத்திணை இலக்கணம் அப்படின்னு அந்த இலக்கணத்துக்குள்ளே அடக்குவாங்க. இந்த அகத்திணை இலக்கணத்தில் யாரோட பேரையும் சுட்டி சொல்ல மாட்டாங்க. தலைவன், தலைவி, தோழி, செவிலி இந்த மாதிரி பொதுவான பெயர்களில் தான் அவங்களோட பெயர்கள் வந்து சுட்டப்படும். இவங்களோட இந்த வாழ்க்கையை பற்றி நம்ம படிக்கிறனால அவங்களோட வாழ்க்கை முறை வந்து எப்படியெல்லாம் அமைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வாழ்விற்கான இலக்கணத்தையும் நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்க முடியுது. இந்த அகத்திணை வந்து களவு, கற்பு அப்படின்னு சொல்லி ரெண்டு நெறிகளில் பின்பற்றிட்டு இருந்தாங்க. களவு அப்படின்றது அவங்களோட காதல் வாழ்க்கையாகவும், கற்பு அப்படின்றது திருமணத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய வாழ்க்கையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்தது புறத்திணை. புறத்திணை அப்படின்றது அகம் சார்ந்தது. அந்த அகவாழ்வை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய எல்லாமே புறத்திணை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. புறவாழ்வு அப்படின்றது என்னன்னா மக்களோட வீரம், கொடை, பண்பாடு, நாகரிகம், அவங்களோட வழக்கங்கள், அதை பற்றி எல்லாம் சொல்றது புறத்திணை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த புறவாழ்வு பற்றி சொல்லக்கூடியதை புறப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட வாழ்க்கைக்கான அறநெறிகளும் இந்த புறத்திணைக்குள்ளேயே அடங்கி இருந்துச்சு. அகத்திணை அப்படின்றது தலைவன் தலைவியோட ஒழுக்க வாழ்க்கையை பற்றி சொல்லுது. புறத்திணை அப்படின்றது தலைவன் தலைவியோட வீர நெறிகளை பற்றி சொல்லுது. வீரம் அப்படின்றது ஆண்களுக்கு மட்டுமானதா இல்லை, பெண்களும் வந்து வீரமிக்கவர்களாக இருந்தாங்க அப்படின்றதையும் இந்த புறத்திணை இலக்கணம் சொல்லுது. சான்றாக தன்னோட தந்தையையும் கணவனையும் இழந்த, போர்ல இழந்த ஒரு பெண் அடுத்ததாக இருக்கக்கூடிய தன்னோட சிறுவயது பாலகனை தலையில எண்ணெய் நீவி மகனை போருக்கு தயார்படுத்தி நீயும் போய் போர்ல வெற்றி பெற்றுட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த சிறுவயது பாலகனை போருக்கு அனுப்பி வச்சதுல அந்த தாயோட வீரம் வந்து வெளிப்படுது.
அடுத்தது அகத்திணைக்கான பிரிவுகளை நம்ம பார்க்கலாம். தொல்காப்பியர் அகத்திணையை 7 பிரிவுகளாக பிரிச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, முதல்ல இருக்கிறது கைக்கிளை, குறிஞ்சி திணை, பாலை, முல்லை, மருதம், நெய்தல், பெருந்திணை அப்படின்னு சொல்லி 7ஆ பாகுபடுத்தியிருந்தாங்க. இதில் கைக்கிளை அப்படின்றது என்னன்னா, கை அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். கிளை அப்படின்னா பிரிந்து போகிறது, திரிந்து போதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். வாழ்க்கை நெறியிலிருந்து பிழைபட்டு போகிறத கைக்கிளை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட காதல் வாழ்விலிருந்து ஒழுக்கம் தவறி போகிறத கைக்கிளை அப்படின்றது சொல்லும். இந்த கைக்கிளை அப்படின்றது ஒருதலை காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று ஆணுக்கு மட்டுமே அந்த காதல் இருக்கலாம், இல்லைன்னா அந்த பெண்ணுக்கு மட்டும் காதல் இருக்கலாம். இருவரோட மனங்களும் இணையாததுனால இது வந்து ஒருதலை காதல் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதை வந்து சிறுபான்மையோர் ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி சங்ககால புலவர்கள் சொல்லுவாங்க. அடுத்தது குறிஞ்சி திணை. குறிஞ்சி நிலம் அப்படின்றது பண்டைய தமிழகத்துல 5 வகையா பிரிக்கப்பட்ட நிலப்பாகுபாடுகள்ல முதல்ல சொல்லப்படுறது குறிஞ்சி திணை. இந்த குறிஞ்சி திணை அப்படின்றது மலையும் மலை சார்ந்த இடமுமா இருந்துச்சு. இந்த மலையில வாழக்கூடிய மக்கள் வந்து குறவன் குறத்தி அப்படின்னு சொல்லப்படுவாங்க. இங்க வழிபடக்கூடிய தெய்வம் சேயோன். சேயோன் அப்படின்னா முருகன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த குறிஞ்சி நிலத்துல அந்த ஊர்கள் பெயர் வந்து சிறுகுடி அப்படின்னு சொல்லப்படும். இந்த குறிஞ்சி நிலத்தோட உரிப்பொருள் அந்த ஒழுக்கம். உரிப்பொருள் அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த உரிப்பொருள் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லுவாங்க. புணர்தல் அப்படின்னா கூடுதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த நிலத்துல வாழக்கூடிய தலைவனும் தலைவியும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சு அவங்களோட காதலை வெளிப்படுத்திக்குவாங்க. இதுதான் இந்த நிலத்துக்குரிய ஒழுக்கமா சொல்லப்பட்டுச்சு. அடுத்தது பாலை திணை. பாலை அப்படின்றது குறிஞ்சி நிலமும் முல்லை நிலமும் திரிஞ்சு போனது. வறட்சியால அந்த நிலம் வந்து சுரமா மாறிடுச்சு. அப்படிப்பட்ட இடத்த வந்து பாலை திணை அப்படின்னு சொல்லுவாங்க. சுரம் அப்படின்னா மணல், வெப்ப மிகுதியால அந்த இடத்துல இருக்கக்கூடிய செடி கொடிகள் எல்லாம் அழிஞ்சு போய் வெறும் மணல் மட்டும் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நிலத்தை பாலை நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலத்துக்குரிய கடவுளா வந்து தொல்காப்பியர் யாரையும் சுட்டலை. ஆனா இந்த தொல்காப்பியத்துக்கு உரை எழுதின இளம்பூரணார் இந்த பாலை திணைக்குரிய தெய்வமா கொற்றவையை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது வறண்டு போன இந்த பாலை நிலத்துல தலைவன் தலைவியர் வந்து இந்த நிலத்து வழியா பிரிஞ்சு போறதுனால இந்த நிலத்துக்குரிய உரிப்பொருள் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. தலைவன் வந்து பொருளீட்டுறதுக்காகவோ வேதங்களை கத்துக்கிறதுக்காகவோ போருக்காகவோ தலைவியை பிரிஞ்சு பாலை நிலத்து வழியா நடந்து போவாங்க. அப்படி போற வழியில இருக்கக்கூடிய அந்த கொடுமைகள் எல்லாம் நினைச்சு அவங்க வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த நிலம் வந்து பிரிஞ்சு போறதுக்கு இருக்கிறனால அது பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இங்க வாழக்கூடிய மக்கள் காலை விடலை அப்படின்ற பெயர்களெல்லாம் அழைக்கப்பட்டாங்க.
அடுத்தது முல்லைத்திணை. முல்லைத்திணை காடும் காடு சார்ந்த பகுதியுமா இருந்துச்சு. இங்கே வந்து வாழக்கூடிய மக்கள் ஆயர் ஆய்ச்சியர். இவங்களோட தொழில் வந்து ஆடு மாடுகளை மேய்க்கிறது. இங்கே அதிகம் செம்மண் வந்து படர்ந்திருக்கிறனால இது செம்புலம் அப்படின்ற பெயராலையும் அழைக்கப்பட்டுச்சு. அடுத்தது இந்த நிலத்துக்குரிய உரிப்பொருளாக இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருத்தல் அப்படின்னா தலைவன் வந்து பொருள் தேடுறதுக்காக தலைவியை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்படி பிரிஞ்சு போனவங்க வர வரைக்கும் தன்னை ஆற்றிக்கிட்டு இருக்கிறதா இருத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் அப்படின்னு முல்லை நிலத்தோட உரிப்பொருள் சொல்லப்பட்டுச்சு. அடுத்தது மருதத்திணை. மருதம் அப்படின்றது வயலும் வயல் சார்ந்த இடமும். அங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து உழவர் உலத்தியர், உழவு தொழில் செஞ்சு வாழக்கூடிய மக்கள் அவங்க. அந்த நிலத்துக்குரிய உரிப்பொருள் வந்து ஊடலும் ஊடல் நிமித்தமும். ஊடல் அப்படின்னா கோவிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த ஊடல் எதனால தோன்றுது அப்படின்னா தலைவனும் தலைவியும் ஒத்த அன்பு மனங்கள் இணைஞ்சு திருமணம் செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி திருமணம் செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற சமயத்துல தலைவன் பரத்தை பெண்களை நாடி போறான். அப்படி போகும்போது தலைவிக்கு கோபம் வருது. அதனால இங்கே அடிக்கடி சண்டையாவே நடந்துட்டு இருக்கு. இது மருது திணையோட ஒழுக்கமாகும். அடுத்தது நெய்தல் திணை. நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடம். இங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து பரதவர், பரத்தியர், நுழையர், நுழைச்சியர் அப்படின்ற பெயர்களால் அழைக்கப்படுவாங்க. இந்த நிலத்துக்குரிய தெய்வம் வந்து வருண பகவான். அடுத்தது உரிப்பொருள் வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். தலைவன் வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க. அவங்க வரதுக்கு நெடு நாட்கள் ஆகுது. ஒன்றும் அவங்க வராமலும் இருந்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட சமயத்துல தலைவனை நினைச்சு தலைவி இரக்க குணத்தோட வருந்துறது இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பெருந்திணை. பெருந்திணை அப்படின்றத பொருந்தா காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பொருந்தா காமம் அப்படின்னா, ஒன்று தலைவனோட வயது குறைவா இருந்து தலைவியோட வயது அதிகமாக இருந்திருக்கலாம், இவங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டிருக்கலாம். அடுத்தது தலைவி ரொம்ப இளமையானவங்களா இருந்து தலைவன் அதிக வயதுடையவர்களாக இருந்திருக்கலாம். அதனால இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காதல் வந்து பொருந்தா காமம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த புறப்பொருள் வெண்பா மாலை இந்த பெருந்திணையை அகமும் புறமும் அப்படின்ற பாகுபாட்டுக்குள்ள வச்சிருக்கு. ஆனா தொல்காப்பியர் இந்த பெருந்திணையை அகத்திணைக்குள்ளேயே கொண்டு வந்திருக்காரு. அடுத்தது புறத்திணைக்கான இலக்கணத்தை பார்க்கலாம். புறத்திணைகளை தொல்காப்பியர் 7 வகையாக பாகுபடுத்தியிருக்காரு. அது என்னென்னா வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான் அப்படின்னு சொல்லி 7 திணைகள். இந்த திணைகளை பற்றி இப்போ பார்க்கலாம். வெட்சி அப்படின்றது குறிஞ்சி திணைக்கு புறனா அமையக்கூடியது, குறிஞ்சி திணை மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடியது. அதனால வெட்சிங்கிறது குறிஞ்சி திணைக்கு புறன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல என்ன ஆகும் அப்படின்னா, வெச்சி பூவை சூடிக்கிட்டு பகைவர் நாட்டில் இருக்கக்கூடிய ஆணிரைகளை போய் கவர்ந்துட்டு வருவாங்க. குறிஞ்சி நிலம் அப்படின்றது உயர்ந்த மலைப்பகுதியை சார்ந்ததாக இருக்கும். அங்கே ஆடு மாடுகள் அதிகம் மேய்ச்சலுக்கு விடப்பட்டிருக்கும். அப்போது அந்த கோட்டை மதிலுக்கு வெளியில் மேய்க்கப்படுற ஆடு மாடுகளை அந்த நாட்டு கூட போர் தொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த பகை அரசர்கள் வந்து கவர்ந்துக்கிட்டு போவாங்க, வெற்றி பூ சூடிட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட ஆணிரை கவர்தல் அப்படின்றது தான் இந்த வெற்றி திணைக்குரியது. இது வந்து எப்படி குறிஞ்சிக்கு புறனா அமையுது அப்படின்னா, தலைவன் வந்து தலைவியோட மனதை கவர்ந்துட்டு போறது குறிஞ்சி திணை அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய இந்த வெற்றி திணை எப்படி அதுக்கு ஒப்புமை ஆகுதுன்னா, தலைவன் பகைவனோட நாட்டுல இருக்கக்கூடிய ஆணிரைகளை அவங்க கவர்ந்துட்டு போறாங்க. கவர்ந்துட்டு போதல் அப்படின்றதுக்கு ரெண்டுக்கும் ஒற்றுமையோட இருக்கிறனால இது ரெண்டும் புறனா அமைஞ்சிருக்கு. அடுத்தது வஞ்சித்திணை. வஞ்சித்திணை அப்படிங்கிறது முல்லை திணைக்கு புறனா அமையுது அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணாசை அதிகமாக இருக்கிறனால நிறைய நாடுகளை எல்லாம் தனக்கு கீழே ஆட்சிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மன்னன் அந்த வஞ்சி பூவை சூடிக்கிட்டு வஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த வஞ்சி பூவை சூடிட்டு மற்ற நாடுகள் மேலே போர் தொடுக்கிறதுக்காக போவாங்க. இந்த திணை வந்து எப்படி முல்லை திணைக்கு புறனாகுது அப்படின்னா, வஞ்சி மற்ற நாட்டுக்கு போர் தொடுத்து போகக்கூடிய அந்த மன்னன் தன்னோட படைகளை வந்து வழிநடத்தி கூட்டிட்டு போறான். அப்படி வழிநடத்தி கூட்டிட்டு போகும்போது அந்த படைகள் எல்லாம் தங்குறதுக்கு ஏற்ற இடமா முல்லை நிலம் இருக்கு. அந்த மழைக்காலத்துல அவங்களுக்கு தேவையான உணவுகளும் தேவையான நீரும் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த முல்லை நிலத்தை அவங்க வந்து தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல அவங்க தங்கியிருக்காங்க அப்படின்றனால அதுவும் முல்லை திணைக்கு புறனா அமைஞ்சிருக்கு. இந்த வஞ்சி திணை அப்படின்றது மொத்தம் 13 துறைகளை கொண்டதா அமைஞ்சிருக்கு. அடுத்தது உளினை திணை. உளினை திணை அப்படின்றது பகைவரோட நாட்டில் போரிட்டு தன் கூட சண்டை போட வந்து அந்த மன்னன் தோற்று போய் ஓடி போய் அவனோட நாட்டில் ஒளிஞ்சுக்குவாங்க. அப்படி ஒளிஞ்சுக்கிட்டவங்களோட மதில் கோட்டை சுவரை வந்து வளைச்சு அங்கே இருந்து அவங்க கூட போரிடுவாங்க. அதுதான் உளினை திணை சொல்ல வருது. அந்த உளினை திணை அப்படின்றது மருத திணைக்கு புறனா அமையுது. மருத திணையில தலைவன் பரத்தை ஒழுக்கம் போனதுனால தலைவி அவங்க கிட்ட கோபப்பட்டு தன்னோட வாயில் கதவை சாத்திக்கிறாங்க, நீ உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி உளினை திணையில தங்கிட்ட தோற்று ஓடி போன மன்னன் வந்து தன்னோட கோட்டை வாயில சாத்திக்கிறாங்க. அப்போ எதிர்த்து போரிட்டு போகக்கூடிய மன்னன் அந்த இடத்துக்கு இரவு நேரத்துல போய் சேருவாங்க. அவங்க போரிடக்கூடிய பொழுது வந்து வைகறை பொழுதா இருக்கும், விடிய காலையா இருக்கும். அதனால இது உளினை திணை வந்து மருத திணைக்கு புறனா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மொத்தம் 12 துறைகளை கொண்டு அமைஞ்சிருக்கு. அடுத்தது தும்பை திணை. தும்பை திணை அப்படின்றது நெய்தல் நிலத்துக்கு நெய்தல் திணைக்கு புறனா அமையுது. பகை வேந்தர்கள் 2 பேரும் தன்னோட வலிமை தான் பெருசு அப்படின்னு நிலைநாட்டுறதுக்காக பயங்கரமான ஒரு போரை வந்து நிகழ்த்துறாங்க. அந்த போருக்கு தும்பை பூவை சூடிட்டு போய் போர் செய்வாங்க. அப்படிப்பட்டது தும்பை திணை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போர் வந்து இந்த தும்பை திணை எப்படி நெய்தல் திணைக்கு புறனாகுது அப்படின்னா, நெய்தல் நிலத்துல தலைவன் வந்து பிரிஞ்சு மீன் பிடிக்கவோ போருக்காகவோ தலைவியை பிரிஞ்சுட்டு தலைவன் வந்து வெகு தூரம் போயிடுவாங்க. அப்படி போனவங்க வரதுக்காக இவங்க வந்து திரும்பி வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு இரக்கத்தோட வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த தும்பை திணையில ரெண்டு மன்னர்கள் கூடயும் தன்னோட வீரத்தை வந்து நிலைநாட்டுறதுக்காக நடக்கிற போர்ல அந்த வீரன் வந்து திரும்ப வருவானா உயிரோடு இருப்பானா அப்படின்றது சொல்ல முடியாத ஒண்ணு. அதனால இது தும்பை திணைக்கு புறணா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தும்பை திணை 12 துறைகளை கொண்டு அமைஞ்சிருக்கு. அடுத்தது வாகை திணை. இந்த வாகை திணை அப்படின்றது போர்ல வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூவை சூடிட்டு ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறது வாகை திணை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாகை திணை வந்து பாலை திணைக்கு புறணா அமைஞ்சிருக்கு. இது எப்படி பாலை திணைக்கு புறணா அமைஞ்சிருக்கு அப்படின்னா, பாலையில தலைவன் தலைவி விட்டு எதுக்காக பிரிஞ்சு போறாங்க அப்படின்னா பொருளும் புகழும் சேர்க்கறதுக்காக பிரிஞ்சு போறாங்க. அந்த பொருளும் புகழும் எப்பவுமே உங்களுக்கு வெற்றியை தானே தேடி தரும். அந்த மாதிரி இது போர்ல வெற்றி பெற்ற மன்னன் வந்து வாகை சூடி மகிழ்றதுனால அந்த மன்னன் போர்ல வெற்றி பெறணுன்றதுக்காக சொர்க்கத்துக்கு போறதுக்கு கூட யோசிக்காம தான் வந்து இறந்துருவோம் அப்படின்றது கூட யோசிக்காம போரிடுவாங்க. அப்போ ரெண்டும் வெற்றியை நோக்கி போகிறதுனால ரெண்டும் புறணா அமைஞ்சிருக்கு. வாகை திணையோட துறைகள் மொத்தம் 18 இருக்கு. காஞ்சி திணை. காஞ்சி திணை அப்படிங்கிறது தொல்காப்பியத்துல நிலையில்லாத உலக வாழ்க்கையை பத்தி சொல்றதா சொல்லியிருக்காங்க. அப்போ வாழ்க்கை அப்படின்றது நிலையில்லாதது அப்படின்றத இந்த காஞ்சி திணை சொல்றதா இருக்கு. இந்த காஞ்சி திணை பெருந்திணைக்கு புறணா அமைஞ்சிருக்கு. பெருந்திணை அப்படின்றது எப்படி பொருந்தா காமமா இருக்கோ அது வந்து ஒருவருக்கு மட்டுமே இருக்கு, அது வந்து பொருந்தாததா இருக்கே. அந்த மாதிரி இந்த வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிற எந்த ஒரு பொருளும் நமக்கு நிலையில்லாத ஒண்ணு அப்படின்றத வலியுறுத்துறதா இந்த காஞ்சி திணை இருக்கு. அதனால காஞ்சியும் பாலையும் காஞ்சியும் பெருந்திணையும் புறணா அமைஞ்சிருக்கு. காஞ்சி திணையில மொத்தம் 20 துறைகள் அமைஞ்சிருக்கு. அடுத்தது பாடான் திணை. பாடான் திணை அப்படின்றது பாட்டுடை தலைவன் அந்த பாட்டுல யாரை பத்தி சிறப்பா பாடுறாங்களோ அவங்களோட வீரம், கொடை, புகழ் இதெல்லாம் பத்தி சிறப்பா பாடக்கூடியது பாடான் திணை. இந்த பாடான் திணை கைக்கிளைக்கு புறணா அமைஞ்சிருக்கு. கைக்கிளை அப்படின்றது எப்படி ஒருதலைபட்ச காதலா இருக்கோ அதே மாதிரி இந்த பாடான் திணை அப்படின்றது புலவர் அரசனையோ கடவுளையோ பாடுறது, யாராவது ஒருத்தரோட புகழை சிறப்பிச்சு ஒருவர் மட்டுமே அவங்க மேல காதல் கொண்டு பாடுறதா இருக்கு. அப்போ இதனால கைக்கிளையும் பாடான் திணைக்கும் ஒற்றுமை இருக்கு. அப்போ பாடான் திணைக்கோட துறைகள் மொத்தம் 20 இருக்கு. நன்றி.